சத்தம் வந்து அதிர்வு வந்து இப்ப இதே வேலையை யார் செய்யறா பெருமான் என்ன வேலை செய்யறாரு தேவாரம் படிக்கணும் இவங்க தான் திருவாசகம் தான் என் கோயில வந்து உடல் பணி செய்யணும் இவங்க தான் என்னுடைய கோயில வந்து விளக்கேற்றணும்னு ஏற்றணும்னு சுவாமி யாரை விரும்புகிறாரோ அவர்களை கொக்கி போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி அப்படியே கொண்டு வந்து கோயில் வாசல்ல வந்து உட்கார வச்சிருக்கிறார் அதனாலதான் இந்த ஆலயத்துல நீங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் அது